போட்டுதான் தீரும்.
ஆ ஆ செத்த போடும்.
என்ன போடும்?
ஓ, கண்ணுக்குட்டி போட்டதுக்கு அப்புறம் செத்த போடும்.
செத்த போடும். அப்புறம் செத்த போடும்.
போடும்.
இதுக்கு மேல ஒண்ணு வச்சு ஊதுருமே, அதுக்கு பேர் என்ன?
ஆ அது வந்து ஓ, அதுக்கு பேரு ஓலை.
ஓலை. ஓலை.
ஓலை
இது மூணுத்தும் ஒன்னா சேர்த்தணும்.
சேர்த்தணும்.
என்ன செத்த என்ன செத்த ஓலை.
என்ன செத்த ஒன்னையாடா ஏடா ஒன்னைய இது பண்றதுக்கா அங்கிருந்து வந்துக்கிற
சரிங்க, இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்களெல்லாம் என்ன பண்றீங்க?
வச்சுக்கிட்டு நாங்க அண்ணா கவலையை போக்கக்கூடிய கலை தெருக்கூத்துக்களை ஆடி, அதாவது வீட்டுல குடும்ப கஷ்டம் எவ்வளவு இருக்கலாம், நாட்டுல எவ்வளவு கஷ்டம் இருக்கலாம், இருந்தாலும் இந்த கவலையை போக்கக்கூடிய கலை தெருக்கூத்துன்னு சொல்லக்கூடிய இந்த நடனத்தை ஆடி நாங்க அனைத்து மக்களுடைய கஷ்ட நஷ்டத்திலையும் மறந்து சந்தோஷத்தை மட்டுமே கொண்டு வரோம் நாங்க இந்த கலையை வச்சு.
ஓய், உண்மைதான், உண்மை இருக்கலாம் இருக்கலாங்க, சொல்லக்கூடிய உண்மைதாங்க. சரி, உண்மைதான், உண்மை. நீங்களெல்லாம் ஓஹோ, நீங்களெல்லாம் கூத்தாடி அப்படிங்களா?
கலை தெருக்கூத்தாடிகள். ஆமா ஆமா ஆமா.
உங்களுக்கெல்லாம் இந்த கூத்துன்னு சொல்றீங்களே, இந்த தெரு கூத்துல உங்களுக்கு எத்தனை நாடகம் தெரியும்?
ஆ சரி அண்ணா, எங்களுக்கு எங்க வாத்தியார் சொல்லி தந்தது ஒன்னு ரெண்டு இல்ல, சும்மா சாதாரணமா இல்ல.
சரி, ஆமா. அப்புறம் சரி,
மகாபாரதத்துல ஒரு 18, ராமாயணத்துல ஒரு 24, 24, கருட புராணத்துல ஒரு 32, இப்படி ஒரு 5-6 நாடகம் தெரியும்.
18 தான். ஏன் 24? 32. அப்புறம் பாருடா, இது எண்ணிட்டு போனா 48 நாடகத்துக்கு மேல வருது.
வருது தெரியும், எங்களுக்கு தெரிஞ்சது.
ஒரு 5-6 நாடகம் தெரியுமா? சரி, உங்களுக்கு அந்த கோவில கூத்து அந்த நாடகம் தெரியுங்களா?
அட கோவலங்கூத்து எங்களுக்கு தெரியாதா?
ஆமாங்க, தெரியும். அதுல ஒரு கட்டத்துல பாருங்க.
கரைச்சு குடிச்சு விடுவோம் நாங்களாம்.
அப்ப அது வந்து என்ன, அது பால்டாயிரம் குரணம் இருந்தோ என்ன எரி பேசுதான்,
அதெல்லாம் குடிச்சிருந்தா இங்க வந்துருங்க.
அவன் கரைச்சு குடிச்சு போடுவானா.
இப்ப சொல்லி கொடுத்தா
அந்த நாடகத்துல ஒரு கட்டத்துல எடுத்து விடுங்க.
எந்த கட்டத்துல பாடணும்?
எந்த கட்டத்தை? அதான் அந்த தம்பி பையன் வச்சுட்டு அந்த பேசிட்டு கட்டத்துல கூட உக்காந்து.
அதுலயா? அதுல உக்கார முடியாதுண்ணா.
அப்புறம்
எந்த கிளையில் நின்று பாடணும்?
நான் அங்க பக்கத்துல பாரு புளியா மரம் இருந்துச்சு. அந்த கலை சின்னவங்க கலைக்கு போனா கூட ஒடியாது, அதுல கூட உக்காந்துக்கிட்டு பாரு.
ஏன் அப்படி இல்லைன்னா எந்த பாகத்துல?
பாரு, கோயிலுக்கு முன்னால பூச்செடி காடு இருக்குது, அது ஏக்கரா கணக்குல இருக்குது, அங்க கூட போய் உக்காந்துக்க.
ஏன் அதுல சொல்லல, எந்த பிரிவுல நின்னு பாடணும்?
அப்புறம் எந்த பிரிவு இல்லையா?
இப்ப பாரு, அந்த அரச மரத்தாண்ட இங்க மேட்டுக்காட்டுக்கு பிரிஞ்சு வந்தோம்ல, தும்மலுக்கு ரெண்டு சென்டரா இருக்குது, அதுல கூட உக்காந்து பாடு.
ஏ, உனக்கு எப்படி சொன்னாலும் புரியாதாட்டுக்குது.
அப்புறம் சரி.
சரி, ரைட்டு. எதுல ஒண்ணு நான் விடுறேன், நீ கரெக்டா புடிச்சுக்க.
சரி விடு. சரி, நிதானம் தெரியாத விட்டுரு போற.
ஆ, அப்படிலாம் விட மாட்டேன்.
எப்படிங்க?
இந்த நாடகத்துல
நல்ல தங்கம்
ஏய், எங்கடா கோவலம் கூத்து கேட்டு நல்லா
கோவிலும் கூத்துங்க.
இவ்வளவுதானே?
அப்புறம் சொல்லிக்கிட்டே இருக்கு.
சொல்றேன் கேளு. அடியே.
எப்படிங்க?
பத்தினி பாஞ்சாலி பத்தினி சொல்லக்கூடிய கர்ணராமத்தினுடைய சபை எடுத்து
உண்மைதான். சரி, எடுத்து
சென்று விலை பரிமாறக்கூடிய சபை இதுதான்.
உண்மைதாங்க. சரி, இதுதான் கோவிலும் கூத்து.
ஆமாங்க.
ஐயோ என் வாத்தியாரா, இங்க வாங்க.
யா இதுக்கு என்ன?
இங்க நீங்க தான் கோவிலும் கூத்து வாத்தியாரு.
ஆமா.
இந்த நாடகம் தப்பு தப்பா இருக்குதுங்க.
அப்படியா?
அப்படியா?
இந்த நாடகத்தை நான் கரைச்சி குடிச்சிருக்கிறேன்.
சரி சரி, எப்படி?
இந்த நாடகத்தில் நான் பாடுறேன், நீ கேளுங்க. அடுத்த நாளைக்கு மறுபடியும் ஒரு ஊர்ல போய் நீங்க பாடுங்க.
பாடு பார்க்கலாம்.
அப்படி வாங்க. ஓ மாதாகி மாதாகி என்ன சொன்ன என்ன சொன்ன மாதாகி என்ன சொன்ன என்ன சொன்ன மாற ரெண்டும் பிடிக்க சொன்னா பிடிக்க சொன்னா. இருங்க இருங்க இரு இரு இரு.
டேய், மாதவி என்ன சொன்னா?
மாதகி என்ன சொன்னா?
சரி, டேய்,
மாறா ரெண்டும் பிடிக்க சொன்னா.
இங்க எங்கடா கை வைக்கிற? ஏய்
தப்பு தப்பா பேசக்கூடாது.
அப்புறங்க
இந்த நாடகம் உனக்கு பிடிக்கலன்னா விட்டுடு, தேவையில்லை.
அந்த நாடகம் தேவையில்ல. சரி, அந்த நல்ல தேங்காய்.
வேற என்ன கேக்குற? நடத்தங்களா?
நல்ல தேங்காய்.
அதுல
சரி போல பகட்டும்.
அப்படி
அதே நேரத்தில்
எப்படி தெரியுமாங்க, நம்மளுடைய வேடத்தை பாராட்டி அண்ணன் தம்பி மாமன் மைத்துனர் அனைவற்ற பேர்களும் 10 10 50 100 அன்பளிப்பு கொடுத்திருக்கின்றார்.
எப்படிங்க? ஆமா. ஆமாங்க.
யார் யார் மேல அற்புதம் என்றால் அம்மனாகிய மாரியம்மன், மாரியம்மனுக்கு அற்புதமாகி ஒரு காசு கொடுக்க மறு காசு மலையா வளர்ந்து இந்த மாரியம்மன் சன்னதி எப்படி ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கின்றதோ அப்படி அவங்க குடும்பம் வளர வேணும் என்று இந்த ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம்.
சரி. ஆமா. ஆஹா.
ராஜா வரப்போகிறார். ராஜாவை வர சொல்லுங்க. மற்ற கதை பின்னால்.
அப்படியே ஆகட்டும்.
இந்த ஊருக்காரு எடுத்துன்னு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இங்கிருந்து அங்க எடுத்துன்னு வந்தாங்க. இந்த சைடுல யாரோ எடுத்துன்னு வந்தாங்க. அது என்னது தெரியல, ரிப்பேர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வண்டியில எத்தனை வரும்போது ரிப்பேர் ஆயிடுச்சு. இந்த பக்கத்து யாரோ எடுத்துன்னு வந்தாங்க.
சார்ஜ் ஆட்டோ போக மாட்டாங்க.
யூடியூப்ல போக சொல்ல அதுக்கு இல்ல.
ஒரு புங்கா மரத்தில் ஒரு காக்கா, ஒரு காக்கா ஒரு புங்க மரத்தில் ஒரு காக்கா, நான் பொண்டாட்டி கட்டு போறேன் கோக்கா கோக்கா. ஒரு கொய்யா மரத்தில் ஒரு காக்கா, நம்ம கொய்யால கட்டு போறேன் கோக்கா. ஒரு கொய்யா மரத்தில் ஒரு காக்கா, நம்ம கொய்யால கட்டு போறேன் கோக்கா. சுந்தரராஜ ரஞ்சிதமே பாண்டவநாயகியம் ஒரு பாதம் அங்கிய திருமண பினேனே. ஓம் திரு மதுவிக்கிராசக்காரணியம் திரௌபதாதேவி. ஓம் திரு மதுவிக்கிராசக்காரணியம் திரௌபதாதேவி. ஓம் பஞ்சு பாணர்கள் சமய பூரணியம். ஒரு பஞ்சு மைந்தர்கள் அத்திமா நகரம் குருகுலம் இணங்கிட இந்த பரகற்போர் உண்டு செய்த மனம் பாஞ்சாலி தாயே.
நிறுத்துங்கள் நாதத்தை. நாங்க வணக்கங்க, வணக்கம்.
ஏண்டா அமைச்சரே?
எப்படி?
ஏனென்றால் இன்று இரவு நேரத்தில் நான் வேடம் தரித்து வந்திருக்கின்றேனே.
சரி, உண்மைதாங்க. நீ வந்திருக்கின்ற பொழுது நீ யாரு?
நான் யார்? நான் எந்த நாட்டை சேர்ந்தவன்?
சேர்ந்தவர் என்னங்க?
என்னுடைய பெயர் என்ன தெரியுமா?
இல்ல, நான் என்ன அங்கிருந்து தெரிஞ்சுக்கிட்டா வந்திருக்கிறேன்?
அப்படி இல்லடா, இல்ல உனக்கு தெரியுமான்னு தான் கேட்டேன்.
இந்த சபைக்கு வந்திருக்கின்ற பொழுது உன்னுடைய பேர் என்னங்க, உன்னுடைய நாடு நகரம் என்ன எனக்கு தெரியும். சபையோருக்கு எடுத்து சொன்னால் புரியும்.
ஓஹோ, மற்றவர்களுக்கு தெரியாது.
ஆமாங்க.
தெரிவிக்கின்றேன்.
நல்லா வைத்து பார்த்துட்டோம்.
நானே புத்திரன் என்று உலக தர்மன் நானே. அமைச்சரே, அப்படி நான் பூலோக தருமனாக இருந்தாலும்
எப்படிங்க உன்னுடைய பேரு பூலோக தர்மனாக இருந்தாலும்
என்னுடைய பெயரோ தர்மபுத்திர மகாராஜனாக வேண்டும்.
உண்மைதாங்க.
அப்படி இருந்தாலும் என் கூடம் பிறந்தவர்கள் எத்தனை பேர்கள் தெரியுமா?
தர்மபுத்திர மன்னனாக இருந்தாலும் நீங்க பிறந்தவர்கள் எத்தனை பேரு?
இருந்தாலும் நாங்களோ ஐவ பஞ்ச பாண்டவர்களாக வேண்டும்.
உன்னுடைய சரிங்க.
ஐவ பஞ்ச பாண்டவர்களாக இருந்துட்ட போதிலும் என்னுடைய தம்பிமார்கள் யாரோ தெரியுமா?
இருந்தாலும் யார் யாருங்க?
தெரிவிக்கின்றேன்.
அப்படி
அந்த வெற்றி மாதகரியார் பீமட்டானன் என்ற தம்பியார், வெற்றி மாதகரியார் பீமட்டானன் என்ற தம்பியார். ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன என்ற தம்பியம், ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன என்ற தம்பியம்.
நலமான தம்பிமார்கள் நகுலன் சகதேவன். அப்படி இருந்தாலும் என்னுடைய தம்பிமார்கள் வெற்றி மதகிரி பீமன் என்று சொல்வார்கள்.
சரிங்க. எப்படி? ஓஹோ, உன்னுடைய தம்பி ஆகிய மதகிரி பீமன்.
பீமன் அதாகிலும் ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனன் காண்டியப்பன் என்று சொல்வார்கள்.
சரி. சரிங்க. உன்னுடைய தம்பிமார்கள்.
ஆமா, அது மட்டுமில்லை, நலமான தம்பிமார்கள் நகுலன் சகாதேவன்.
சரிங்க. எப்படி? நகுலன் சகாதேவன்.
ஆமா, நாங்களோ ஐயப்பஞ்ச பாண்டவர்களாக வேண்டும்.
நீங்களோ இவர் பஞ்ச பாண்டவர்கள். சரிங்க. அப்படி இருந்தாலும் உன்னுடைய தாய் தந்தைகள் யாரு அப்படிங்க அப்படியே டக்கு டக்குன்னு சொல்லுங்க.
அப்படி ஐயப்பன் தெரிவிக்கின்றேன். அந்த குருநாடு குருகுலமார் குந்தி மக்கள் ராஜம், குருநாடு குருகுலமார் குந்தி மக்கள் ராஜா, அந்த வருமான சந்திரகுலார் பாண்டு மக்கள் ராஜா, வருமான சந்திரகுலார் பாண்டு மக்கள் ராஜா,
குந்தி மந்தாரையாக வேண்டும்.
குந்தி மந்தாரையாக வேண்டும்.
சரி, பாண்டபுத்திர மன்னனுக்கும் குந்தி மந்தாரைக்கும் பிறந்த.
நாங்களோ ஐயப்பஞ்ச பாண்டவர்களாக வேண்டும்.
சரிங்க. அப்படி இருந்தாலும்
அப்படி ஐயப்பஞ்ச பாண்டவர்களாக இருந்துட்ட போதிலும் எங்களுக்கு எதிரி யார் தெரியுமா?
யாருங்க?
எங்களுக்கு சரியான தனு தெரியும். அந்த துரியோதனன் கூட்டமாடார் கூட்டமாடாயம்.
அதாகிலும் எங்களுக்கோ சரியான எதிரிகள்.
சரி,
அதாகிலும் இந்த துரியோதனன் இருக்கின்றானே, அன்னவதான் எங்களுக்கு எதிரியாக வேண்டும்.
ஆமா, பங்காளி பங்கு பங்கையாளியா.
பங்கும் பங்காளியாகிய துரியோதனனும் அவங்களோ 100 பேர்கள், தன்னுடைய தங்கையை சேர்த்தால் 101 பேர்.
சரி, அவர்கள்
அவர்கள் அனைவர்களும் எங்களுக்கு எதிரியாக வேண்டும்.
சரி
அப்படி இருந்துட்டு போதிலும் நாங்களோ ஐவப்பஞ்ச பாண்டவர்களாக இருந்துட்டு போதிலும் அவங்களோ 100 பேர் இருந்துட்டு போதிலும், ஏனென்றால் இந்த பாகத்தை இரண்டாக பிரிக்க கூடாது என்று சொல்லி 100 பேருக்கு ஒரு பாகமும் 5 பேர்களுக்கு ஒரு பாகமும் எப்படி கொடுப்பது என்று சொல்லி, அதாகிலும் அந்த துரியோதனானவன் தன்னுடைய மாமனாகிய சகுனியை அழைத்து சூதும் விருந்துக்கென்று அழைத்து, அதாகிலும் சூது நாள் பகடையாடி என்னுடைய நாடு நகரம் நவீன செங்கோல் அனைத்தையும் பறித்துக் கொண்டான்.
இருந்தாலும் சரி சரி, ஓஹோ, சரி, அழைத்து பகடையாடி உப்புச்சட்டு வரவோடு அழைத்து பறித்துக் கொண்டான்.
அனைத்தையும் பறித்துக் கொண்டான்.
சரி
அப்படி பறித்த பிறகும் அதாகிலும் இன்று அதாகிலும் தாங்களோ நாட்டை விட்டு ஓட வேண்டும் என்று சொல்லிவிட்டான்.
சரி,
அப்படி இருக்கின்ற பொழுது 12 கழித்து ஐக்காத ஒரு வருஷம் கழித்து வந்தால் தாங்களுக்கு பங்குள்ள பிரகாரம் பாகத்தை தருகிறேன் என்று சொல்லி அந்த குருப்பொரியர்கள் மத்தியில் தலையை மட்டும் ஆட்டினான்.
மகாராஜா, 12 வருடம் காடு வனம், ஓராண்டு அஞ்ஞாதவனமாக மறைப்பொருளாக வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டான் துரியோதனன்.
ஆமா, ஐக்காத வாசம் கட்டளையிட்டான் துரியோதனன்.
சரி
அதன் பிரகாரம் நாங்களோ கானகத்திற்கு வந்து இன்றோடு 8 ஆண்டுகளாகின்றது.
சரி, முடிந்திருக்கின்றது.
உண்மைதான்.
சரி
அதாகிலும் 1வது சூரியவனம், 2வது ராமரிசிவனம், 3வது முருகரிசிவனம், 4வது காலமகரிசிவனம், 5வது சைந்தவனம், 6வது காமதேனு பருவம், 7வது கந்தர்வ பருவம், 8வது குருமரசிவனம், 9வது ரோமரிசி வனத்திற்கு செல்ல இருக்கின்றோம் இல்லையா?
சரி சரி, செல்ல இருக்கின்றீர்கள். சரி,
அப்படி இருக்கின்ற தருவாயில் இப்படியே இந்த கானகத்திலே எத்தனை நாளைக்கு நம்ம காலம் கழித்துக் கொண்டு இருப்பது என்று ஒன்றும் புரியவில்லை.
புரியவில்லை.
அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய தம்பிமார்களையும் என்னுடைய தேவியையும் அழைத்து அன்னவரிடத்திலே ஒரு யோசனை கேட்க வேண்டும்.
சரி,
அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய தேவியை நான் அழைத்ததாக அழைத்து வருகிறாயா?
ஆகட்டும் மகாராஜா.
ஆகட்டும்.
கேளுங்க சபையாளர்களே, தர்மபூதி ஆனவர் 8வது வனம் என்று சொல்லக்கூடியதை முடித்து விட்டோம். 9வது வனம் செல்ல வேண்டும். அதற்காக இந்த வனத்தை முடித்திருக்கின்ற வேளையில் 9வது வனம் சென்றால் என்ன நடக்கும், எப்படி இருக்க வேண்டும் என்று எண்ணத்தை கொண்ட உயர்த்திர இன்னும் தர்மபூபதியானவர் தன்னுடைய மனைவியாக விலகி வரக்கூடிய இன்னும் பாஞ்சாலி அம்மனை அழைக்க பாஞ்சாலி அம்மன் சபை நாடு வரப்போகிறார். அவரால் கதை தொடரும்.
என்னடா இது ஆட்டோ போட்டாங்க போன ரோட இந்த மாதிரி இந்த மாதிரி ரோடு சரியான ஹைட்ரா அது ஆட்டோல.
அதோட ஹைட் இல்லை, பயங்கரமான ஹைட்லாம் பார்த்து கொஞ்சம் கம்மி தான்ப்பா.